வணக்கம். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அதை தேவன் என்றாலும் விடமாட்டேன் அப்படின்னு வாலி அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருந்தாங்க. புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்துல இது வரும். அப்ப ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால், தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால், இது தவறுதான் அப்படின்னு தெரிஞ்சு செஞ்சா அது தேவர்களா இருந்தாலும் நான் விடமாட்டேன் அப்படின்னு அந்த பாட்டு சொல்ற அர்த்தம். ஆக நாம நம்மளுடைய குழந்தைகளோ மனைவியோ அப்பாவோ அம்மாவோ தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் நாம சும்மா இருக்கலாமா? அலுவலகத்துல ஒரு கரப்ஷன் நடக்குது, அலுவலகத்துல ஒரு தவறு நடக்குது, அந்த தவற தவறுன்னு தெரிஞ்சே செய்யறாங்க அப்படின்னா நாம சும்மா இருந்துடலாமா? ஐயோ நம்ம மேலதிகாரியாச்சே அப்படின்னு. இப்படி நான் என்னுடைய மேலதிகாரியை செய்கிற தவறுகளை எல்லாம் நான் சுட்டி காட்டி நான் இதெல்லாம் திருத்திக்கங்கன்னு சொன்னதுனால நான் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறேன். நான் அதனால வந்து டவுனுக்கு வந்திருக்கிறேன். நான் ஏற்ற இறக்கங்கள் கொண்ட இந்த வாழ்க்கையில நான் இதனாலேயே பல சந்தர்ப்பங்கள்ல நான் இறக்கத்தை நோக்கி வந்திருக்கிறேன், டவுனுக்கு வந்திருக்கிறேன். ஆனால் என் மனசாட்சி சந்தோஷமாக இருக்கிறது. எனக்கு வேலை போயிருக்கலாம், காசு பணம் இல்லாம நான் கடன்காரன் ஆயிருக்கலாம். ஆனா ஒரு தவறு நடக்குது, அந்த தவறு தவறுன்னு தெரிஞ்சே செய்யறாங்க அப்படின்னும் போது அதை நாம் ஒருபோதும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க கூடாது. பகவான் கிருஷ்ணரும் இதைத்தான் மகாபாரதத்துல வலியுறுத்துறார். நீ உன் கண்ணுக்கு எதிரே ஒரு தவறு நேர்ந்தால் அந்த தவறை நீ தட்டி கேட்க வேண்டும். குறிப்பாக இது தவறு, இந்த தவறை நான் செய்வேன் அப்படின்னு ஒருத்தர் சூளுரைப்போடு, அகந்தையோடு, ஆணவத்தோடு, திமிரோடு, அதிகாரத்தோடு ஒருத்தர் செய்யறாரு அப்படின்னா தைரியமாக தட்டி கேள். ஐயோ அவர் எவ்வளவு பெரிய ஆளு அதெல்லாம் நினைக்காத. ஐயோ அவன் பெரிய ரவுடிங்க, அவன் மீசையை பார்த்தாலே பயமா இருக்கும், கட்டுமஸ்தான உடம்ப பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கும். பயப்படாதே. எதற்காக இருந்தாலும், அவர் ரவுடியாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, ரெண்டும் ஒண்ணுதான்றீங்களா? அது எனக்கு தெரியல. யாராக இருந்தாலும் சரி, அதை நீ தட்டி கேள். நீ தட்டி கேட்காவிட்டாலே அது பாவம் அப்படின்னு தர்மசாஸ்திரம் சொல்லுது. ஏங்க இது மாதிரிலாம் தப்பு செய்றீங்க, ஏங்க இது மாதிரி குடிச்சிட்டு ரகலை பண்றீங்க, கேளு, தைரியமா கேளு. அப்படி தவறு செய்யாத இடம், என்னுடைய நண்பன் சிவான்னு அந்த நண்பன் என்னுடைய பள்ளி தோழனவன், நான் சில தவறுகள்லாம் சில தவறுகள் இல்லை, பல தவறுகளை நான் என் வாழ்க்கையில செய்திருக்கேன். அந்த வாழ்க்கையில நான் செய்த தவறுக்கெல்லாம் பிராயச்சித்தமும் தேடிக்கிட்டேன் நான். ஆனா அந்த தவறுகளை நான் செய்து கொண்டிருக்கும் போது இதெல்லாம் தவறு தான், அதுக்கு என்னப்ப அப்படின்னு நான் மமதையோட அகங்காரத்தோட ஒரு காமத்தின் பின்னாலையும் ஒரு மோகத்தின் பின்னாலையும், அதாவது கண்ணை குருடாக்கி கொண்டு நான் இருந்த காலங்கள்ல என்னை பொலேர் பொலேர்னு தட்டி கேட்டவன் என்னுடைய நண்பன் சிவா. அவன் எனக்கு கொடுக்கிற தண்டனை என்னன்னாக்க பேசாம இருக்கிறது. என்கிட்ட பேச மாட்டான், ஆனா நானும் அவனும் ஒரே சைக்கிள்ல போவோம். என் கூட பேச மாட்டான், ஆனா நானும் அவனும் ஒன்னா டிஃபன் சாப்பிடுவோம். என் கூட பேச மாட்டான், ஆனா நானும் அவனும் ஒன்னா உட்காந்து சினிமா பார்ப்போம். ஆனால் என் கூட ஒரு 10 நாள் 15 நாள் பேசாமல் இருப்பான். அது அப்ப நான் அந்த தவறை உணர்வேன், அந்த தவறை நான் திருத்திக்குவேன். மச்சான் சாரிடா மச்சான் அப்படின்னு. இதை எதுக்கு உதாரணமா சொல்றேன் இப்ப இந்த இடத்துல அப்படின்னு சொன்னாக்க, யார் தவறு செய்தாலும் அதை அவர்கள் தெரிந்தே செய்வதாக இருந்தால் கண்டிப்பா கேட்காம இருந்தீங்கன்னா அந்த பாவம் உங்களை சேரும். ஏண்டா அந்த பொம்பளை இன்னொருத்தருடைய மனைவிடா, நீ அந்த பொம்பளை கூட தொடுப்பு வச்சிருக்கிறீங்களா, என்னடா இது அப்படின்னு நீங்க கேட்டுருங்க. நண்பர்கிட்ட உறக்க பேசிடுங்க. நண்பராக இல்லாட்டினாலும் கூட பாஸ் கொஞ்சம் வாங்க உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னு. நான் ஒருத்தர்கிட்ட அப்படிதான் சொன்னேன். இங்க பாருங்க, உங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் என்ன தொடர்போ அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா உங்க வீட்டுல அதெல்லாம் எப்படி எடுத்துக்குவாங்கன்றது தெரியாது, அதெல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க அப்படிங்கிறதையே நான் பட்டவர்த்தனமாக அவர்கிட்ட நான் தெரிவிச்சதுதான் என்னுடைய சருக்களுக்கும் நான் இன்னைக்கு கடன்காரனா அதிகமா இருக்கிறதுக்கும் ஒரு காரணமாகவே இருந்தது. ஆனா அதை பத்தி எனக்கு எந்த எல்லளவும் வருத்தம் இல்லை. கடன் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும், பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். ஆனால் பழி பாவத்திற்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது. அந்த பழி பாவம் ஆளாகிட்டே இருந்தோம்னாக்க அந்த பழியே ஒரு பெரிய மூட்டையாக, பாவ மூட்டையாக நம்ம தலைக்கு மேல இருந்து நம்ம சந்ததிக்கெல்லாம் அது கொண்டு போகும். நாம எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடவுள்கிட்ட, குறிப்பா நம்மை சுற்றி நம்மை ஆட்சி செய்கிற நவ கிரகங்களுடைய அந்த சன்னதிக்கு போய் நவ கிரகங்களையும் 9 முறை பிராகாரமாக வலம் வந்து மனதார பிரார்த்தனை செய்து வேண்டிக்கணும். உங்களுடைய ஒவ்வொரு கிரக அசைவுகள், நகர்வுகள், இடம் பெயர்தல், இதனால எனக்கு எந்த ஒரு பழிபாவமும் வந்துவிடக் கூடாது அப்படின்னு நவ கிரகத்துக்கு நாம் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டால் இந்த பழிபாவத்திலிருந்து நாம் விலகலாம். நவ கிரகங்களை நாம் எப்போது தொடர்ந்து வழிபட்டு வருகிறோமோ அப்போது நம் நம்மை சுற்றி இருக்கிற தீயவர்களும் காணாமல் போயிடுவாங்க. தீய சக்திகள், துஷ்ட சக்திகளும், துர் தேவதைகள்னு சொல்லப்படுற அந்த தீய சக்திகளும் தெரித்து ஓடிவிடும். அதனாலதான் நாம நெத்திக்கு விபூதி இட்டுக்கிறதோ அல்லது திருமண் இட்டுக்கிறதோ சந்தனம் இட்டுக்கிறதோ குங்குமம் இட்டுக்கிறதோ இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்கு. புருவத்துக்கு மத்தியில் குங்குமம் வைத்துக் கொள்வதற்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. நெற்றி முழுக்க திருநீர் இட்டுக் கொள்வதற்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. இதையெல்லாம் நாம் செய்தால் துஷ்ட சக்திகள், தீய எண்ணங்கள் நமக்குள்ளார வராது. அப்படி தீய எண்ணங்கள் யார்ட்டையாவது இருக்குன்னா நாம அவர்கிட்டேருந்து விலகி போயிடுவோம். அவரை நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணுவோம், நம்ம இது மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி. அதனால துஷ்ட சக்திகள் நம்மை தீண்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக நாம எப்போதும் நெற்றியில் ஏதேனும் ஒரு திருச்சின்னம் இட்டு கொண்டிருக்க வேண்டும். எனக்கெல்லாம் தூங்கி எழுந்திருச்சாலும் கூட அந்த நெத்தியில் இருக்கிற குங்குமம் அப்படியே இருக்கும். நண்பர்கள், உறவுகள் எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். அதனால பழிபாவத்துக்கு அஞ்சி யாராவது தவறு செய்தால், ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவர்கள் தேவன் என்றாலும் விடாதீர்கள். தேவன் என்றாலுமே நீங்கள் விடாமல் இருக்கிறீர்கள் என்றால் சக மனிதர்களிடத்தில் அந்த தவறை சுட்டி.
நானா எங்க அக்காட்ட பல தடவை சொல்லியிருக்கேன், என்னடி இது வாய் கூசாம இஷ்டத்துக்கு பொய் சொல்ற அப்படின்லாம் எங்க அக்காவை திட்டியிருக்கேன், எங்க அக்காவை கண்டிச்சிருக்கேன். ஏன்னா நான் ஒரே ஒரு தடவை வாழ்க்கையில திருடினேன் 20 ரூபாய். அந்த 20 ரூபா திருடினத்துக்கு 2000 முறை எங்க அம்மாட்ட நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன். வீட்டு பீரோல இருந்து 20 ரூபா திருடினேன் 8வது படிக்கும்போது. அதுதான் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் தடவையும் கடைசி தடவையுமா நான் திருடினது. அதுக்கப்புறமா இந்த நிமிஷம் வரைக்க தெய்வத்தின் சாட்சியாக சொல்கிறேன், நான் யார் காசையும் திருடியதும் இல்லை, யார் காசுக்கும் நான் ஆசைப்பட்டதும் இல்லை. எந்த ஒரு மனை, வீடு, மனைவி, மக்கள் அவர்களையெல்லாம் நான் சுவீகரித்து கொண்டு அபகரித்து கொள்ள வேண்டும்னு நான் நினைக்கிறதும் கிடையாது. ஏன்னா பழி பாவத்திற்கு அஞ்சி நடப்பவன் தான் உண்மையானவனாகவும் சத்தியவானாகவும் நேர்மையானவனாகவும் இருக்கிறான். இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்யும்? ஐயோ சனி பெயர்ச்சி நடக்குதே அப்படின்ட்டுலாம் இருக்கீங்கல்ல, சனி பகவான் வேற யாரும் இல்லைங்க, உங்க ஃப்ரெண்டு மாதிரி. சனி பகவான் வேற யாரும் இல்லைங்க, உங்களுக்கு வக்கீல் மாதிரி. சனி பகவான் வேற யாரும் இல்லைங்க, உங்களுக்கு ஜட்ஜு மாதிரி. ஜட்ஜி எப்படி தீர்ப்பு சொல்வார்? சிறுவர்களாக இருந்து தப்பு செய்கிறோம், சின்ன சின்ன தப்பாக செய்கிறோன்னா மைனர் ஜெயிலில் போடுறாங்க இல்லையா? அது மாதிரி நாம் செய்கிற சின்ன தப்புலாம் இருந்தால் மவனை ஒழுங்காக மைனர் ஜெயிலில் இருந்துட்டு வெளியில் வந்துட்டு திருந்திக்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜு தான் தீர்ப்பு வழங்குபவர் தான் அவர். நாம் என்ன செஞ்சிருக்கோமோ அதுக்கு உண்டான பலனை கொடுத்தே தீருவார். நாம் கெட்டது செஞ்சிருக்கோம்னா அந்த கெட்டதுக்கு உண்டான வினையை அவர் தந்தே தீருவார், நம்ம அனுபவிச்சே தான் ஆகும். அதனால இந்த தவறு அப்படிங்கிற விஷயத்த நீங்க எப்போதுமே செய்யாமல் இருங்க. சனீஸ்வரர்ங்கிறவர் பயப்பட வேண்டிய தெய்வம் இல்லை, நாம அவரை ரோல் மாடலாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு கடவுள்.
நீதி பரிபாலனம் செய்யக்கூடியவர். தராசு வச்சுக்கிட்டு அப்படி நிறுத்தி எடை போட்டு ஒவ்வொருத்தருக்கும் உண்டான தண்டனையை தருபவர் அல்லது பரிசுகளை தருபவர். நாம நல்லது செஞ்சிருந்தா எடைக்கு எடை, நம்மளுடைய எடைக்கு எடை நல்ல விஷயங்களை தருவார். நாம கெட்டது செஞ்சிருந்தோம்னா அதே எடைக்கு எடை கெட்டதுகளை தருவார். அதனால இந்த விஷயத்தை தெளிவாக வைத்துக்கொண்டு சனீஸ்வர பகவானை எல்லளவும் யாருக்கும் துன்பப்படுத்தாமல் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்த என்ன செய்யணும்? சனி பகவானுக்கு தினமும் காகத்துக்கு உணவு வைக்கணும். அதே போல அமாவாசை மாதிரியான நாள்கள்ல முன்னோரை ஆராதனை செய்யணும். சனிக்கிழமைகள்ல நாம கோயிலுக்கு போறோம் அப்படின்னா சனீஸ்வரருக்காக சனீஸ்வரர் சந்நிதியில நின்று 2 நிமிடம் பிரார்த்தனை செய்யணும். அது மட்டும் இல்லாம எப்பெல்லாம் நமக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா சனீஸ்வரரே கால் ஊனமுற்றவர் அப்படின்னு புராணம் சொல்லுது. அதனால ஊனமுற்றவர்களை, மாற்றுத்திறனாளிகளை காயப்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மால் முடிந்த உதவியை செய்யணுங்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப அவசியம். சனீஸ்வர பகவானே போற்றி. நமஸ்காரம்.